புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஊராட்சி ஒன்றியம் செங்கீரை ஆலங்குடியில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் அழகு கருப்பையா தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் நானூற்றி தொன்னூற்றி ஏழு ஊராட்சிகளில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா அறிவித்திருந்தார். இதனையடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் ஊராட்சி ஒன்றியம் செங்கீரை பகுதிக்குட்பட்ட ஆலங்குடி கிராமத்தில் இந்த கிராம சபை கூட்டத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்தில் மூன்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் பயனாளிகள் பட்டியல், ஊரக குடியிருப்பு பழுதுபார்க்கும் பட்டியல், பதினைந்தாவது நிதிக்குழு மானியப் பணிகள் ஆகியவற்றை பதிவு செய்து ஒப்புதல் அளிக்கும் பணிகள் குறித்த தீர்மானம் இயற்றப்பட்டது. பின்னர் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் மூன்று பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டனர். முன்னதாக இந்த சிறப்பு கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் அழகு கருப்பையா தலைமையில் நடைபெற்றது. இதில் செங்கீரை துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர் செங்கீரை காத்தையா மற்றும் மற்ற வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
கண்ணை வச்சிருங்க. இந்த ஒரு வாரத்துக்குள்ள கண்ணு எந்த எதை வெட்டினாலும் இந்த ஒரு வாரத்துக்குள்ள பண்ணிருங்க கண்ணுகளை. இந்த வேலை முடியுது, அடுத்து சே- நம்மளுக்கு அந்த சேனல் வேலை தரேன் இருக்காங்க. கண்டிப்பா வந்துடும். நூறு சதவீதம் எல்லாருக்கும் பழைய மாதிரி வேலையை வச்சிருவோம்.
பஞ்சாயத்துக்கு நூறு பேர்னால எங்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாதாடி பண்ணி அதுக்கப்புறம் ஐம்பது பேருக்கு லிஸ்ட்டை வாங்கிட்டு ஐம்பது பேர் கொடுத்தாங்க. பாக்கி பஞ்சாயத்துலாம் இரு
இருக்கிற இடத்துக்கு ஆ இல்ல இல்ல அதுக்கு பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கொடுத்துருவாங்க. ஏன்னா நீங்க அனுபவம் பண்ணிருக்கீங்க. வாரி போற போக்குல வாரியை தவிர மத்த எல்லாத்தையும் கொடுத்து பட்டா கொடுத்துக்குவான்னு நினைக்கிறேன்.
ஒரு சீட்டு எழுதி எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்பவே தான் கேட்ட ஆளை வீடு கட்டி தரேன்னு எழுதி கொடுத்திருந்தா விவோ ஆபீஸ்ல இருந்து வந்திருக்குமே. நீங்க ஏன் எழுதி கொடுக்கல?
எங்க எல்லாருமே வந்து பட்டா வேணுங்கிறாங்க.
ஆமாக்கா, பட்டா இல்லாம என்னக்கா அது இன்சியலே.
சரி, பட்டா இருக்கிறது வேண்டாம்ப்பா, பட்டா இல்லாத.